மனிதர்களுக்கு எங்களுக்கு பரிகாரம் செய்ய கிடைக்கல, அப்ப என்ன செய்யறது? செயல் ரீதியான பரிகாரம் உண்டா என்றா ஜாகிலிய மக்கள்கிட்ட படிக்கிறதுக்கு ஒரு செய்தி உண்டு. ஜாகிலிய மக்கள்கிட்ட அந்த செய்தி புகாரில் பதிவு செய்யப்படுகிறது. ஹுதைபியா உடன்படிக்கை, உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபியுடைய சம்பவம். அபூபக்கர்லாம் இந்த பக்கம் இருக்கிறான், அந்த பக்கத்தை உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபி இருக்கிறார். அவர் இஸ்லாத்துக்கு வரல அந்த நேரம். ஹுதைபியா உடன்படிக்கையில் ரசூலுல்லாஹ்வோட கட்சியை பலகீனப்படுத்துறதுக்கு மாதிரி உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபி பேசுறாரு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பின்னால் உள்ளவங்களை பார்த்துட்டு, உங்களோட இருக்கிறவங்களை பார்த்தா எல்லாரும் விட்டுட்டு ஓடுறார்கள் தான் இருக்கிறாங்கன்றார். உங்களோட இருக்கிறவங்களை பார்த்தா சில முகங்களை நான் பார்க்கிறேன், எல்லாம் ஒரு யுத்தம் என்று நடந்துச்சுண்டா, இப்ப உங்களை விட்டு கலைந்தோடக்கூடியவர்களை பார்க்கிறேன் என்று உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபி சொன்ன உடனேயே ஈமானிய ரோசம் வந்துச்சு அவங்களுக்கு. ஈமானிய ரோசம்ண்டா நீங்க உங்களோட மனைவி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு ஓடுவீங்க ஒரு பிரச்சனைன்னு சொன்னா எங்களுக்கு ரோசம் வருமா இல்லையா? அதே ஒரு முஃமினுக்கு ஈமானிய ரோசம் என்ன செய்யும்? வரும். அந்த ஈமானிய ரோசத்தில் அபூபக்கர் இல்லாம கடுமையான ஒரு நம்மட இதில் சொல்ற கெட்ட வார்த்தை ஒன்று என்ன செய்றாங்க அந்த இடத்துல பேசுறாங்க. கடுமையான ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று என்ன செய்றாங்க அந்த இடத்துல பேசுறாங்க. அது அந்த சந்தர்ப்பத்தில் பேசினது, நம்ம எல்லா சந்தர்ப்பத்திலும் அதை சொல்லிட்டு கேளாது, சரியா? அவர் அந்த சந்தர்ப்பத்துக்கு அது பொருத்தமானது, கோபம் வந்து அந்த இடத்துல பேசுனா ரசூலுல்லாஹ் கண்டிக்கல. ஆனா உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபி போன்றவர்களுக்கு அந்த வார்த்தை வந்து பாதிச்சிடும். அந்த அவரும் அந்த இடத்துல ஒரு கௌரவமானவர் என்பதனால தான் அந்த காபிராக இருந்தும் பேச்சுவார்த்தைக்கு அவர் அனுப்பிக்கிறாங்க, அவர் பேசுவார் என்றதுனால. அந்த பேசின உடனே உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபி அவர் ஜாஹிலியாக இருந்தாலும் காபிராக ஒரு வார்த்தை சொன்னார். அபூபக்கரே, நீங்க இந்த வார்த்தை சொன்னீங்க, நீங்க எனக்கு ஒரு நலவு செஞ்சுக்கிறீங்க, அந்த நலவுக்கு நான் எந்த மாற்றீடும் செய்ததில்லை, அந்த நலவுக்கு நான் எந்த மாற்றீடும் செய்ததில்லை, அதுக்கு அந்த மாற்றீடு நான் செய்யாததனால் இதை நான் பொறுத்துக் கொள்கிறேன். இதை நான் என்ன செய்றேன், நான் பொறுத்துக் கொள்றேன், அதுக்கு பதிலாக இது அமையட்டும் என்றார். இப்படி ஒரு விளக்கம் நமக்கு இருக்குமா?